முன்னமே சொல்லியிருந்தேன், அரக்கியர்களுக்கு குழந்தையினுடைய அருமை பெருமை தெரியாது, அவர் கானகத்திலே வாழக்கூடியவர்கள் என்றே நீ கேட்கவில்லை.
சரி. ஆமா.
பெண்ணுடைய வலிமை ஒரு பெண்தானே அறிவாய் என்று சொல்லி என்னிடத்திலே குழந்தைக்கு அருள்வாளித்த வைத்தார்.
ஆ. சரி.
கண்டாயா குழந்தைகளுடைய அவல நிலையை?
பகவானே, யார் பெற்ற பிள்ளைகள் ஆனாலும் என்ன, அந்த குழந்தையின் பசி அமர்த்துவதானே நம்முடைய கடமை.
அதானே.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆகையினாலே ஆ.
பெற்றால்தான் பிள்ளையா, பெறாதிருந்தாலும் பகவானே எல்லாம் உங்கள் பிள்ளைகள் தானே என்று அம்மை உரைத்த மொழி கேட்டு
ஆமா. ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் அந்த நந்தி தேவரை அருகழைத்து சொல்லுகிறார்.
எப்படி?
ஐயா நந்தி தேவா, கானகத்திலே மூன்று குழந்தைகள் பசியாலே அழுது கொண்டிருக்கின்றார்கள்.
ஆண்டவா, சங்கடம்.
இந்த குழந்தையின் பசியை தாங்கள் தான் அமர்த்தி விட்டு வர வேண்டும்.
உத்தரவு மகேஸ்வரா என்று ஈசனாரிட்ட கட்டளை என்று கொண்டு அப்படி வருகின்றார்.
அப்படி என்று நந்தி தேவரானவர் தெய்வ லோகத்தில் வருகின்றார். தேவேந்திரனிடம் இருக்கக்கூடிய சுரவு சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய
ஐயா, தேவேந்திரனுடைய சபையிலே இடம்பெற்றிருந்தது ஒரு தெய்வ பசு. அந்த பசுவினுடைய பெயர் என்னம்மா?
ஆமா, சுரவு சிந்தாமணி.
சுரவு சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய சர்வலட்சணம் ஒரு சேர பெற்ற பசுவை தேவேந்திரனிடத்திலே வாதாடி பெற்றார் நந்தீஸ்வரர்.
ஆமா, அந்த பசுவானது எப்படி வருகிறது என்று பாருங்கள்.
அப்படி எப்படி
வருவதெல்லாம் தெய்வ பசு, தெய்வ பசு,
தெய்வ பசு
வானவர் லோகம் தனிலிருந்து தனிலிருந்து, வானவர் லோகம் தனிலிருந்து தனிலிருந்து,
வருகிறதல்லோ தெய்வ பசு, தெய்வ பசு
தெய்வ பசு
வானவர் லோகம் தனிலிருந்து தனிலிருந்து வானவர் லோகம் தனிலிருந்து தனிலிருந்து
சுரவு சிந்தாமணியனது சொல்லுகின்ற தெய்வ பசு ஒருவனமே போனதில் ஒரு கொட்டை பால் சூரக்கும் நிறமும் ஒரு ஆதியக்கு ஆதியக்கு
போராதியர்க்கே
ஏக பிள்ளை அரைவயறு அரைவயறு, ஏக பிள்ளை அரைவயறு அரைவயறு.
ஐயையோ
ஹரி ஓம். குளத்திறதும் அழுகிறதோ ஒரு நாளும் தீராது. பார்த்திருந்த நந்தி தேவர் மாவினைய ஏது செய்வார்? பார்த்திருந்த நந்தி தேவர் நந்தி தேவர் பாவினையா ஏது செய்வார்?
நந்தி தேவ
ஏது செய்வார்? பாவினையா ஏது செய்வார்? ஏது செய்வார்?
பார்த்திருந்த நந்தி தேவர் நந்தி தேவர் பாவினையா ஏது செய்தார் ஏது செய்தார் பாவினையா.
நந்தி தேவர்
ஏது செய்தார், ஏது செய்தார்?
அந்த பசுவானது எப்படிப்பட்ட தன்மை பொருந்திய பசுவென்றால்,
எப்பேற்பட்ட லட்சணம் பொருந்தியதம்மா?
ஒரு தனம், நான்கு காம்புகள்.
ஆம். ஒரு காம்பிலே ஒரு நேரத்திலே ஒரு கோட்டை என்பது பாரதத்தின்படி 21 மரைக்காலை குறிக்கும்.
ஒரு கோட்டை பால் சுரக்கின்றது. ஆமா.
அப்படியானால் 4 கோட்டை என்பது கிட்டத்தட்ட 84 மரைக்கால் பால்.
அப்படி.
இந்த 84 மரைக்கால் பாலை 3 பிள்ளைகள் பகிர்ந்து உண்ணிய பிற்பாடும் உளத்துவதும் அழுகிறதும் ஒரு நாளும் தீரவில்லை.
ஆமா. சரி.
நீலமுக்கு ராதிகருக்கு நிரம்புவதில்லை திருவயிறு.
அப்படி.
இல்லையா?
ஆமா.
அதான் ஒரு பழமொழி சொன்னாங்கம்மா,
அடே.
என்ன
செத்த ஆட்டுக்கு கண்ணு பெருசு, தாய் இல்லாத பிள்ளைக்கு வயிறு பெருசு.
தாய் இல்லாத பிள்ளைக்கு வயறு பரிசும்பாங்க
இல்லையா? தாய் இல்லாத பிள்ளைகள் பசியால் பதறி துடிப்பதை கண்ணிலே கண்டார் நந்தீஸ்வரர்.
ஆமா.
எண்ணி பார்த்தார், தாய்ப்பால் குடித்தில்லாமல்
தரணியிலே இந்த குழந்தைகள் ஒருபோதும் தலை தோங்காது.
அப்பேற்பட்ட தாய்ப்பாலுடைய முக்கியத்துவத்தை முத்தாரம்மன் தேவனுடைய வரலாற்றில் நம்ம கேட்டு மகிழலாம்.
ஆமா.
அந்த உலகத்துல பாருங்க, ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த பிற்பாடு கிட்டத்தட்ட குறைந்தபட்ச 6 மாத கால ஆகாரம் தாய்ப்பால்.
ஆமா.
தாய்ப்பால் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்கி ஒரு குழந்தை பருவத்தை செல்வ செழிப்பாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை தாய்ப்பாலுக்கு உண்டு.
சரி.
அப்ப தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு பதார்த்தம் இந்த வையகத்தில் கிடையாது.
ஆமா.
கிடையாது.
அப்ப எண்ணி பார்த்தார் நந்தீஸ்வரர், தாய்ப்பால் அருந்தி இல்லாமல் இந்த குழந்தைகள் தரணியிலே தழைத்தோங்காது.
அப்படி என்று எண்ணிய நந்தி தேவரானவர்
பூங்காது.
தாய்ப்பால் அருந்த வேண்டுமானால் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி
தாய்கள் வேண்டும். அப்படி என்று நந்தி தேவர் எப்படி வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா?
செலுத்த நந்தி தேவருதான் தெய்வ பெண்களிடத்தில் வரா அந்தரத்து கன்னியர்கள், அந்தரத்து கன்னியர்கள் ஆடுகின்ற சுனையருகே
கன்னியர்கள், கன்னியர்கள்,
செலுத்த நந்தி தேவரும் தெய்வ பெண்கள் இடத்தில் வர அந்தரத்து கன்னி அந்தரத்து கன்னி ஆடுகின்ற சுனையருகே.
கன்னியர்கள், கன்னியர்கள்,
வந்து நின்று நந்தி தேவர் வார்த்தை ஏதோ சொல்லுவார். பிடி போலும் அரக்கியரே, பிடி போலும் அரக்கியரே, பிள்ளையை கொண்டு ஓடி விட்டு. ஓடு ஓடு ஓடு. ஆ ஓ ஆ. வார்த்தையிட்ட நந்தி தேவரானவர் அந்தரத்தை ஆடுகின்ற சுனையடி வாரத்தில் வருகின்றார்.
அப்படி ஆகாச சுனை அருகிலேயே வருகின்றார். அம்மா பெண்கொடிகளை இங்கே எட்டி பாருங்கள்.
ஐயா பார்த்தோம்.
அம்மா, கானகத்திலே 3 குழந்தைகளை பெற்றும் அனாதையாக தவிக்க விட்டு வந்தது தாங்கள் இல்லையா?
என்ன சுவாமி? நாங்கள் மூவருமேதான்.
தாங்கள் 3 பேர்களும் தானா?
ஆமா
ஆமா.
ஏன் இப்படி ஒரு ஜீரணிக்க முடியாத காரியத்தை செய்தீர்கள்?
சுவாமி, எங்களுக்கோ ஆடவர் காற்று பிடிக்காது. மீறி பட்டுவிட்டால் போகாத கோவில் இல்லை, ஆடாத தீர்த்தங்கள் இல்லை.
இல்லை இல்லை.
அப்படிப்பட்ட நாங்கள் ஈன்றெடுத்திருப்பதோ இந்த ஆண் குழந்தை.
ஆமா.
இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பசியமர்த்தினோமே ஆனால் எங்களுடைய கற்பு நெறியானது கெட்டுவிடுமே என்று சொல்லிதான் நாங்கள் குழந்தைகளுக்கு பசியமர்த்தவில்லை.
ஆனால் அம்மா, விநாசகாலே விபரீத புத்தி, தவறாக புரிந்து கொண்டீர்கள்.
ஓஹோ, அப்படியா
அதாவது பெற்ற குழந்தைகளுக்கு பாலமுது ஊட்டுவது என்பது மரபு.
ஆமா.
இருக்கலாம்.
அந்த மரபை மீறி நீங்கள் செயல்படலாகுமா?
சுவாமி, நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள், நாங்கள் ஒருபோதும் இந்த குழந்தைகளுக்கு பசியமர்த்த மாட்டோம், பசியமர்த்த மாட்டோம்.
அம்மா அம்மா,
என்ன
என்ன
அப்படி நீங்கள் பசியமர்த்தாது போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாவீர்கள்.
சொன்னால் அந்த வார்த்தையை கேட்டபோது மூன்று பெண்கள் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
அப்படி
ஐயா நந்தி தேவரே,
எப்படி
சுவாமி,
ஒருவர் முகம் ஒருவருக்கு உண்மையுடன் தெரியாமல்
ஒருவருக்கு தெரியாமல்
காலமானதுண்டா இருந்திடுவோம் பிள்ளைகளோ பகல் காலம் வரும்பொழுது, பகல் காலம் வரும்பொழுது மறந்திடுவோம் அந்நேரத்தில்.
ஆனதுண்டால் பிள்ளைகளிடம் பகல்காலம் வரும் பொழுது, பகல்காலம் வரும் பொழுது மறந்திடுவோம் அந்நேரத்தில்.
தகுதியுடன் இப்படிக்கு சம்மதமுதாரும் என்றார்.
கரகர கரகர சிவ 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 கர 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 கர
வாழும் ஒரு ராத்திரியில் வளராது பிள்ளை என்று ஏழு நல்ல வருடமதை, ஏழு நல்ல வருடமதை அவர் ஒரு இரவாய் தான் சபித்தார்.
பிள்ளை என்று போடு போடு.
ஐயா நந்தி தேவரை, நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு பாலமுதம் ஊட்ட வேண்டும் என்று சொன்னார்.
சுவாமி? அது அது இருக்கிறவன் தான் அந்த மாதிரிலாம் பண்ணணும், இல்லாதவன் ஐயா அந்த மாதிரி. அது கும்பாட்டம்.
அது பக்கம் தான் அப்படி ஆடுவாங்க, அது உங்களுக்கு தான் அழகா இருக்கும்.
இப்படி அழகான முறையில் என்னம்மா செய்கின்றார்கள்?
பார்த்தார் நந்தி தேவரானவர் அந்த பெண்களுடைய முன்னிலே வருகின்றார்.
ஆமா அம்மா பெண்கொடிகளே,
அம்மா பெண்,
ஐயா, குழந்தைகளுக்கு நீங்கள் பாலமிர்தம் ஊட்டாவிட்டால் உங்களை சபித்து விடுவேன் என்று சொன்ன போது
சபித்து விடுவேன் என்ற போது பெண்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள்.
பெண்கள் சொல்லுகின்றார், பெண்கள் சொல்லுகிறார்கள், என்ன ஐயா சொல்லுமா சொல்லு.
சுவாமி என்ன கூறுகின்றார்கள் அம்மா?
ஐயா சுவாமி, நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு பாலமுதம் ஊட்ட வேண்டும் என்று சொன்னால் இருள்காலமாக இருக்குமே ஆனால்
அம்மா,
ஆனா
இந்த குழந்தைகளுக்கு பாலமுதம் ஊட்டுவோம்,
ஆமா
ஆனால் பகல்காலம் வந்த மறுகணமே மறைந்து விடுவோம் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள்.
மறந்துடுவோம்,
ஆமா
எண்ணி பார்த்தால் நந்தீஸ்வரர், அதாவது ஒரு நாள் அல்லது 2 நாள் இந்த பிள்ளைகள் பாலமுது சாப்பிட்டால் வளர்வார்களா என்ன
வளரவே மாட்டார்கள்.
இல்லை.
இல்லையா? பிள்ளைகளுடைய நலன் கருதி 7 வருடங்கள் முப்புறம் இருட்டாக போக கிடவது என்று சபிக்கின்றார்.
ஆமா
ஆமா,
அதன் பிரகாரம் முப்புற வனமானது இருள் சூழ்ந்த வனமாக மாறியது.
மூன்று குழந்தைகள் எடுத்து மங்கைமார் கரத்தில் கொடுக்கின்றார்.
அவரவரும் பெற்ற குழந்தைகளை எடுத்து பாலமுது ஊட்டினார்கள்.
என்ன செய்கிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா?
முப்போராதியை கையில் கொடுக்க, கையில் கொடுக்க,
கையில் கொடுக்க
கையில் கொடுக்க
கைக்குள்ளமார் வாங்குவாரா, வாங்குவாரா,
வாங்குவாரா,
கையில் கொடுக்க, கையில் கொடுக்க, கையில்
கையில் கொடுக்க
கையில் கொடுக்க.
கைக்குள்ளமார் வாங்குவாரா, வாங்குவாரா,
வாங்குவாரா,
போலே கொங்கையின் வா திரளதடா பாலூரியது, மட்ட மட்டவென்று கொங்கையின் வால், கொங்கையின் வால்,
கொங்கையின்
உங்கையின் பால்
மழைதாரே போல் சுரக்கும், போல் சுரக்கும்.
போல் சுரக்கோ
ஓடை.
அப்படி பறவையில தானிமிர்ந்து அங்கிருந்து பார்த்திடுமா, புலங்களோட தானிமிர்ந்து புறமெல்லாம் தளதளன்னு தரதனிலே கிடந்து உரண்டு தரத்தனிலே கிடந்துழந்து மெல்ல மெல்ல விளையாடுது. மூன்று குழந்தைகளும் பெண்கள் கரத்திலே கொடுத்தார் நந்திதேவரானவர்.
சரிதான்
மூன்று பெண்களும் அவரவர் பெற்ற குழந்தையை எடுத்தார்கள், மார்போடு சேர்த்தணைத்தார்கள்.
எடுத்தார்கள். பாலமுது ஊட்டுகின்றார்கள். காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதை போலே பாலமுது.
ஆமா
இப்படியாக இந்த அதிசய நிகழ்வுகள் தொடர்ச்சியாக 7 ஆண்டுகள் நடைபெறலாயிற்று.
சரி.
வயிறார பாலமுது சாப்பிட்டார்கள் பிள்ளைகள்.
ஆமா,
7வது வருடம் முடிந்து 8வது வருடம் முடிந்தது.
சரி, ஆமா.
ஆமா
பகல் பொழுது உதயமானது.
அப்படி
பூமி பந்தை விட்டு ஆதவன் மேலெழும்பி வருகின்றார்.
ஆ.
நீல நிற